Viruchigam rasi Anusha நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகம் எப்படி? திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்காது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, கடமைகளை சரியா செஞ்சாலும் உரிமைகள் கிடைக்காது சில உறவுகளிடம். இதுதாங்க கலியுகம் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கலியுகத்தில் கடவுள் கூட கண்ணை கட்டி கொண்டிருப்பார், வேடிக்கை கூட பார்க்க மாட்டார் கடவுள், சரிங்களா? அப்படிப்பட்ட கடவுள் உங்களுக்கு கருணை காட்டக்கூடிய நேரம், கடவுள் உங்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய நேரம், கர்ம லாபத்தை உங்களுக்காக கொடுக்க போகிறார். அதனால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் கரை சேரப் போகிறது. காரணம், கர்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய ketu பகவானும் செவ்வாய் கிரகம், இந்த இரண்டு கிரகங்களும் கர்மஸ்தானத்தில் இணைய போகிறார்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் மாற்றங்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். Viruchigam rasi Anusha நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச நிலையில் இருந்து விலகி சிம்ம ராசியில் காலடி எடுத்து வைக்கப் போகிறார். எண்ணத்தில் இருந்தது சொல்லாக வரல, செயலாக நடத்த முடியல. காரணம் என்ன? என்னன்னா, Viruchigam rasi Anusha நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கடகத்தில் நீச நிலையில் பலம் இழந்து இருந்தார். Anusha nachathiram சனி பகவானுக்குரியது. உங்க நட்சத்திராதிபதி ஐந்துல மீனத்தில் இருந்தார். அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தயாராக ரெடியா இருந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு உங்களுடைய மனமும் உடலும் தயாராகல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செவ்வாய் நீச நிலையில் இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட சூழல் இனிமேல் விலகுது. ஜூன் எட்டுக்கு பிறகு செவ்வாய் peyarchi சிம்ம ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். அங்க கேதுவோட இணைகிறார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது பத்தாம் வீடு. பத்தில் கர்மஸ்தானம் சொல்லுவோம். அந்த கர்மஸ்தானத்துல செவ்வாய் ketu இணைந்திருக்க அதிர்ஷ்டஸ்தானத்தில், அதாவது ஐந்தாம் இடம் மீனத்துல உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனிவான் இருக்க போகிறார். ஸோ கண்டிப்பா இந்த செவ்வாய் ketu சேர்க்கை மிகப்பெரிய அளவு ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறது. கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்த போகிறீர்கள் அனுச நட்சத்திரக்காரர்கள். பல விதத்தில் கர்மா முடியும், கடமை முடியும், சரிங்களா? உங்களுடைய கர்மாவும் தீர்ந்து கடமையும் முடிய போகிறது தரத்துல எந்தெந்த விஷயத்துல அப்படின்றத பார்க்க போறோம். இதுல தெய்வங்களால் கொடுக்க போகும் கர்ம லாபம் சொல்லுவோம். அந்த கர்ம லாபம்னா என்ன? இந்த பிரிவில நம்ம மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நம்மளுடைய பிள்ளைகள், கூட பிறந்தவங்க, எனக்கு இந்த கடமையை முடிச்சுட்டா நான் நிம்மதியா இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒரு வேலை கிடைச்சா எனக்கு போதும், இந்த ஒரு தொழில் அமைஞ்சா எனக்கு போதும், இந்த மார்க் நான் எடுத்துட்டா போதும் படிப்புல, இந்த வியாதி எனக்கு தீர்ந்துட்டா போதும், எப்படின்னு இதை முடித்தால் போதும் எனக்கு நிம்மதியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க போது கிடைக்கும். ஏன்னா நீங்க நினைக்கிறது அந்த நிம்மதி, நிம்மதி கிடைச்சா போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த நிம்மதி கண்டிப்பா கிடைக்கும். இப்போ இந்த செவ்வாய் இது கர்மஸ்தானத்தில் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய ketu பத்தில் செவ்வாய் இணைந்திருக்கின்ற பொழுது முதல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒரு நிம்மதி. உங்க பிள்ளைகளுக்கு குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும். ஊருக்கு இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்குது, என் பிள்ளைகளுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிற பிள்ளைகளை நினைத்து வருந்திய காரியங்கள் கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். அந்த கடமையை முடிப்பீங்க. ஊர்ல எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம், இல்லை நல்ல ஒரு மார்க் எடுத்துட்டாங்க, என் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைப்பீங்க இல்லையா, அது தீருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை தொழில் நிரந்தரமான முறையில் அமையும். நோய் பிரச்சனை தீரும். ஓகேங்களா? பிள்ளைகளை நினைத்து வருந்திய அந்த காரியம் முடியும், இனி வருந்த தேவையில்லை. ரெண்டாவது, உயர்கல்வி, கௌரவம், டிகிரி போன்ற படிப்பு. அனுச நட்சத்திரக்காரங்க இதில் அரியர் வச்சிருக்கீங்க. எல்லாரும் படிச்சு பாஸ் ஆயிட்டாங்க, எல்லாரும் பட்டம் வாங்கி வேலைக்கு போயிட்டாங்க, எல்லாரும் கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு தடை இருக்கு. நீங்க வேலை பார்த்த கம்பெனியில உங்களுக்கு பின்னாடி வேலை செஞ்சவங்க அவங்க முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க, அவங்க சம்பள உயர்வு வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க உங்களோட சம்பளம் ஜாஸ்தி வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி நின்ற இடத்தில் நின்று வந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வேலைன்ற ஒரு விஷயத்துல, உயர்கல்வின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு நிம்மதியை கொடுக்க போறாரு கடவுள். அந்த மாதிரி கண்டிப்பா சம்பள உயர்வு, ப்ரொமோஷனும் உண்டு, வேலை நிரந்தரமான முறையில் கிடைக்கும், படிக்கும்போதே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல அரியர்லாம் சரி பண்ணிடுவீங்க. ஸோ பட்டம், பெயர், புகழ், டிகிரிலாம் வாங்குறது கன்ஃபார்ம். ஓகேங்களா? அதுல இருந்து தடை நீங்குது. ஸோ இதற்கு அடுத்தபடியா வெளிநாடு யோகங்கள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், சகோதர சார்ந்த பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டில் ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, அதுல ஒரு பிரச்சனையா இருக்கும், அதுல லாக் ஆயிருப்பீங்க, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு போறதே ஒரு பிரச்சனையா இருக்கும், உங்களுக்கு தடையா இருக்கும். இப்படி வெளிநாடு வாழ்க்கைக்கு, வெளிநாடு வேலைக்கு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை விலகும். வெளிநாடுன்ற தொடர்பால் ஒரு நன்மையின் லாபங்கள் உண்டு, அல்லது வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களும் லாபம் உண்டு, அல்லது வேற மதத்தவர்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயங்கள் முடியுது. செவ்வாய் இணைந்திருப்பதால் சகோதர வழிகள் இருக்கக்கூடிய கர்மா முடியும். கூட பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது. அந்த குடும்பத்தை நீங்க தூக்கி சுமக்கிறீங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கல, அதனால உங்க திருமணம் தடைபடுது. இப்படி தடையாக நின்ற கூட பிறந்தவர்கள் விலகுவார்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடை விலகும், உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக ரன்னிங்காக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக நிலப்பிரச்சனைன்னு நான் சொன்னேன். கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் இந்த நிலத்தை விற்றால் என்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நான் தப்பிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பா நடக்கும். நிலத்தை, அந்த வீட்டை விற்று நல்லபடியாக கடன் பிரச்சனையும் தப்பிப்பீங்க. அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து வேறு இடத்திற்கு இடம் புலம்பெயர்வீர்கள். அதனாலே ஒரு நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். புதிய இடம், புதியதொரு வாழ்க்கை அப்படின்ற அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இருக்கின்ற இடத்துல கடமைகளை முடித்து காட்டுவீர்கள். கர்மா முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ இனி புதிய அத்தியாயம் உங்களுக்கு தொடங்குது. சரிங்களா? அதனால இடம் அல்லது வீடு மாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
சரிங்களா? ஸோ அந்த விதத்துல நன்மை உண்டு. ஆனா அந்த விற்கக்கூடிய நிலம், சொத்து போன்ற விஷயத்தால் உங்களுக்கு அடைபடாத கடன்கள் அடைபடும், அதுல இருந்தா மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அல்லது நிலத்தால் ஒரு லாபம், நிலத்தை விற்று அதில் ஒரு லாபம் பார்ப்பீங்க. இதுல இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, சிவில் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த ப்ராஜெக்ட் நல்லபடி செஞ்சு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது அதில் பெரிய அதில் ஒரு பங்கு ஷேர் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஹோட்டல் சம்பந்தமான தொழில்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், இந்த ரெண்டுக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே போல மற்றவருடைய பிரச்சனைகள் கேட்கக்கூடிய நீதித்துறை, அதை கோர்ட்டு கேஸ் சொல்லுவோம், அந்த நீதித்துறையில நீங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா மிகப்பெரிய அளவு கௌரவம், பெயர், புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய அளவு கேஸ் விஷயத்துல ஜெயிச்சு காட்ட போறீங்க, அல்லது உங்களுக்கு பர்சனலாக நடக்கக்கூடிய கேஸ் விஷயத்துல நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க. சரிங்களா? அந்த விஷயத்துலயும் ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கர்ம லாபத்தை கடவுள் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஏன்னா ஐந்தாம் வீட்டுல சனிவான் அதிர்ஷ்ட ஸ்தானத்துல தெய்வ வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டுல இருக்கிறாரு. பத்தில் கேது செவ்வாய் இணைவு. அப்போ கேது கூட செவ்வாய் இருந்தா அந்த காரியம் ஜெயந்தான். அது பத்துல இருக்கிறா கர்ம ஜெயம்னு சொல்லுவோம், கர்ம லாபம்னு சொல்லுவோம். அது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். சரிங்களா? ஐந்தில் அதிர்ஷ்டம், நல்லா புரிஞ்சுங்க. அதனால அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்க போது, கடனை அழிக்க போது, கோர்ட்டு கேஸ் வழக்குகளை தீர்க்க போது, பிள்ளைகள் கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனையை தீர்க்க போது, உறவுகளுடைய பிரச்சனையை தீர்க்க போது, அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. சரிங்களா? ஆக மொத்தம் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு நிம்மதி என்பது நிச்சயம் உண்டு தெய்வத்தால். சரி, நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் கிடைத்திருக்கிற பொழுது கண்டிப்பா நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு போன்றவற்றை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கண்டிப்பா உருவ தோற்றங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு, சரிங்களா, அந்த ஃபேஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கும், பிம்பிள் அல்லது வேற எதுவும் ஊனங்கள் இருக்கும் உடல் ரீதியான, இப்படி உடல் ரீதியாக ஊனங்கள் உள்ளவங்க அல்லது தோல் வியாதி உள்ளவர்கள் அல்லது ஃபேஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, முகத்தில் ஊனம் இருக்கக்கூடியவர்கள், முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.